எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆவணி மாதம் ஐந்தாம் நாள், தேய்பிறை, சிவராத்திரி, சுபமுகூர்த்த நல்ல நாள். நாளைக்கு அமாவாசை, வாஸ்து நாளும் கூட. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் பார்ப்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் மட்டுமே. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்சசி திதி. இன்றைய யோகம் வியாதிபாத நாம யோகம். இன்றைய கரணம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்களை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், புதன், சிம்மத்தில் சூரியன், கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? இந்த நாளில் நிறைய விசேஷங்கள் செய்யலாம். சுபமுகூர்த்தம், சிவராத்திரி, தேய்பிறை. இதுல வந்து இந்த சிவராத்திரி வழிபாடுங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மிகப்பெரிய அற்புதங்களை கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் சிவனாலயத்துக்கு சென்று ஒரு அட்னஸ் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எண்ணற்ற செல்வங்கள் நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்கும். சிவராத்திரிக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கு. நீங்க காலையில போறீங்களோ இல்லையோ, கரெக்டா அர்த்தஜாம பூஜைக்கு போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எண்ணற்ற செல்வங்கள் நிலைத்திருக்கும். அது எப்படி அப்படின்னா, இந்த அர்த்தஜாம பூஜைங்கிறது வந்து இந்த பாலபிஷேகம் பண்ணி அந்த தீபாரதனை பார்க்கும்போது அப்படியே மனம் குளிர்ந்து அவரிடம் போய் சேர்ந்துரும். அவ்வளோ மகிழ்ச்சி கடல்ல இருப்போம். சிவராத்திரி தினத்தை நம்ம பயன்படுத்திக்கிறது, அதுவும் இந்த முகூர்த்த தினத்தை பயன்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் குருவின் நாள்ல சிவனின் வழிபாடு, ஏன்னா அவரே ஆதி குரு இல்லைங்களா? அந்த ஆதி குருவின் வழிபாடை சிவனாலயத்தில் மேற்கொள்ளும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த தேய்பிறையில சிவராத்திரியை கொண்டாடும் போது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கிடைக்கக்கூடிய அமைப்பும் இன்று உங்களுக்கு உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாளுக்கு உங்களுடைய யோக பலன்கள் மிக சிறப்பாக இருக்கின்றன. ஆனால் இரண்டை தவிர வார்த்தைகளில் கவனமின்றி இருப்பது மிகப்பெரிய தொந்தரவை உங்களுக்கு பிற்காலத்தில் தரும். அது இல்லாம மனைவியின் வழியில் தேவையற்ற சச்சரவான பேச்சுக்களில் இருப்பீங்க, அதுவும் ஒரு தொந்தரவு தான். இப்ப ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தகாத வார்த்தைகளில் பயன்படுத்துகிறவர்கள் வந்து எப்போதுமே வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பிரேக் ஆயிடுறாங்க. அதாவது எப்பொழுதுமே கனி இருக்க காய் கவர்ந்துட்டுருவாங்க. நல்ல இனிமையான வார்த்தைகள் இருக்கும்போது அதை பேசி பயன்படுத்துங்கள். தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி குடும்பத்தில் வாக்கில் இருக்கின்ற சரஸ்வதி லட்சுமி கடாட்சத்தை நீங்களே வெளியே விட்டுவிட்டு பின்பு துன்பப்படுவது எதற்கு? அதனால் இன்றிலிருந்து மேஷராசி என்பர்கள் இன்சொல்லை பேசி மகிழுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நாள். மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. என்ன ஒண்ணு, கொஞ்சம் வேகத்தோட முயற்சி பண்ணுங்க, ஜெயிக்கலாம். கொஞ்சம் பொறுமை நிதான போக்கு காணப்படுகிறது. இதுல இருந்து வேகத்துக்கு வாங்க, ஜெயிச்சிடலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். புதிய முயற்சி, புதிய வண்டி வாகன சேர்க்கை, கேளிக்கை நிறைந்த விஷயங்கள்ல ஈடுபடுவதற்கு இந்த நாள் ஏற்ற நாள். மிகுந்த ஒரு சிறப்புமிக்க அம்சம். ஏதாவது இரட்டிப்பு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நாள் உண்டு இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, சுக்கிரன் சந்திரன் புதன் மூன்று கிரக சேர்க்கை, இது ஒரு பெரிய மாற்றம்னு எடுத்துக்க முடியாது. ஒரு சுக்கிரன் கொண்டு ஒரு பதினஞ்சு நாள்ல அவர் வந்து கீழே இறங்கிடுவாரு. சந்திரன் நாளன்னைக்கு கீழே வந்துடுறாரு. புதன் மட்டும்தான் அங்க இருக்க போறாரு. அவரும் பதினாறு நாளுக்கு அப்புறம் கீழே வர போறாரு. இருந்த போதிலுமே வந்து இப்ப சந்திரன் ஏற்கனவே மனக்குழப்பக்காரகன், அவரோட வீட்டுல அவர் சொந்த வீட்டுல இருக்காரு. ஆனா அங்க வந்து சுக்கிரனும் புதனும் இருக்கிறது வந்து ஒரு செலவினங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரகசிய செலவுகள் செய்ய நேரிடும். செலவுகள் மிகுந்த நாள், கவனம் தேவை.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு யோகமான நாள். பாராட்டு பரிசுகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. நான் என்ன நினைச்சனோ அதை ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால இந்த நாளை கவனமுடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பு. அமைதியா இருந்தீங்கன்னா பாராட்டப்படுவீங்க. டென்ஷன் ஆயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால டென்ஷனே ஆகாதீங்க, ரிலாக்ஸா இருங்க. கன்னிக்கு வெற்றி பக்கத்திலே நின்றுகிட்டு இருக்கு, ஜெயிக்கிற அமைப்பு இருக்கு. அதனால இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். செவ்வாய் இருக்கிறவர்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க. செவ்வாய் மாறினதுக்கு அப்புறம் எல்லா வேலையும் பண்ணுங்க, சிறப்பாகவே இருக்கும். ஜெயிச்சு பல பல விஷயங்கள் நீங்க கேட்காம கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஆனா வந்து உங்க வார்த்தையில கவனம் இல்லாததுனால சிறு சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பா அந்த துலாத்துல படிக்கிற மாணவர்கள் வந்து தான் போக்குல போவாங்க, அது ரொம்ப தப்பு. என்ன வந்து நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த வயதுல என்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. அதனால துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் மன அமைதி பெற வேண்டி இருக்கிறது. மன அமைதியோடு இருந்தால் பகையை தவிர்க்கலாம். விருச்சக ராசி என்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். என்ன ஒரு விஷயம், மனதில் இனம் புரியாத கவலைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இனம் புரியாத கவலைகள்னா ஏற்கனவே சந்திராஷ்டமம் இருக்கும்போது அந்த கவலை இல்லை. ஆனா இருந்தாலும் சந்திராஷ்டமம் விலகிய பின்பும் மனசோர்வு, மனசங்கடம், மனக்கவலைகளோட இருக்கிற மாதிரி தோற்றங்கள் உருவாகிக்கிட்டு இருக்குதுக்கு. ஆனா இருந்தாலும் சில குருவின் பார்வைகளால, குருவினோட இரண்டாம் இடத்தன்மையினால கவலைகள் மறந்து நிறைய விஷயங்கள் ஈடுபட்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், தனுசை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் ஈடுபடுறதை கொஞ்சம் தவிருங்க. அந்த முயற்சி ஜெயிக்குமா ஜெயிக்காத நினைச்சு செய்யும்போது வெற்றியை நோக்கி பயணம் பண்ணலாம். ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டப்பட தேவை வேண்டிய அவசியம் இல்லை. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்த உதவி ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்றங்களும் இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மகரத்தை பொறுத்த மட்டும் சில விஷயங்கள் மட்டும்தான் தாக்கி பிடிக்கிற அளவுக்கு போகுது. ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது பூர்வ ஜென்மிய பந்தம், பூர்வ ஜென்ம புண்ணியம். அந்த பாகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற மகராசி என்பவர்கள் வந்து எல்லோருடையும் சேர்ந்து சகமா பயணம் பண்ணணுங்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா நான் தனியாவே இருக்கிறேன், எல்லாமே தனி முயற்சியில் ஜெயிக்கிறேன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கூட்டு நடவடிக்கைகள் போகும்போது ஜெயிக்க முடியாது, கவனத்தோடு இருங்க.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஆதரவு கரம் நீட்டி வர வந்துகிட்டு இருக்கிற அமைப்பு. அதாவது உங்க கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, இத்தனை நாள் வேலையே இல்லை, நிறைய கடன் சுமையில் இருக்கிறன்றவங்களுக்கும் இந்த நாள்ல வந்து சிறப்பான ஒரு விஷயங்கள் நடக்க காத்திருக்கின்றது. நல்லபடியா இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு முயற்சி தடைப்பட்டு தோல்வி கண்டு பயம் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கவனம் கவனம் கவனம். முயற்சி தடை அப்படிங்கிறது வந்து எதுன்னா, உங்களோட விஷயத்தை வேகமா நடந்தே ஆகணுன்ற முயற்சிக்கு போகாதீங்க. இது நடந்தா நன்மையாக இருக்கும் என்று நினையுங்கள், அது நன்மையாகவே உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய நாள்ல சற்று கவனமுடன் இருங்க. சிவ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.